இளையராஜ் இசை ஒரு அற்புதமான பாடல் அண்ணன் அவர்கள் நடித்து வெளிவந்த காட்சி திரைப்படத்தில் இருந்து இந்த பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கி சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே கேட்டால் உங்கள் சிறகுகள் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகலக துள்ளி குதித்து இதே என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும் உங்களை போல சிறகுகள் பிரிக்க நானும் ஆசைக்கும்பேன் சிறகுகள் இன்றி வானத்தை பறந்து தினம் தினம் திரும்பி வந்தே ஒரு பார்த்து போதுமோ மோய் எடுத்து கூறவு இதையும் தாங்கு நோன் கூறி ി സിഗ്രി വണ്ണ പറവുകളേ ഇൻ കഥയെ കേട്ടാൽ മുൻ ചിരശ് മൂടി കൊല്ലും കലകല കലവന തുടും ചിന്നലയേ ഇൻ നിലയെ കേട്ടാൽ മുൻ തുള്ളൽ താനായി അടങ്ങിവിടും இறைவனிடம் வரங்கள் கேட்டேன் சுவரங்களை அவனே கொடுத்தான் மனிதரில் இதும் அறிவாரோ நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடு அன்றி பூமியில் இதும் உணர்வாரோ மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரணிகள் நேசம் எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே ராகம் உண்டு தாளம் உண்டு என்னை நானே தட்டிக் கொள்வேன் என் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும் என் மனவானே சிறகை விரிக்கும் மன்ன பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னாய் ஓடிக்கொள்ளும்

பொருக்கா பாட்டை சொன்னால் ஒரு லட்ச பார்த்தேயாகும் பாதிவே நடனாலும் நாளும் பொருள் பொருளா பாட்டானாலும் பொருளையே போட்டு செல்வார் போற்றுமே என் நெஞ்சும் நெஞ்சும் மனமுள்ளோர் என்னை பார்ப்பார் மனதினால் அவரை பார்ப்பேன் மழிந்திட ராகம் இதுதானே ராகம் உண்டு தாளம் உண்டு